வாழ்க வளமுடன். கோயிலுக்கு போனால் உருவம் சிலை இருக்கிறது, மணி அடிக்கிறார்கள், சுவைப்பதற்கு நைவேத்தியம், வாசனை கம கமவென்று இருப்பதற்கு பத்தி இருக்கிறது, சாம்பிராணி போடுகிறார்கள், பூசிக்கொள்வதற்கு விபூதி கொடுக்கிறார்கள், ஐந்து புலன்களுக்கும் வேலை கொடுக்கிறார்கள். சந்தனத்தை பூசுவது நாம், உணர்வாக எழுவது யார்? எல்லாம் வல்ல இறைநிலையே உடலில் அகப்பொருளாக இருந்து கொண்டு உணர்ச்சி அளவில் எழுந்து இயங்கிக் கொண்டு உள்ளது. அதே உணர்வு சந்தனப்பூச்சில் தொடு உணர்வாக மலர்கிறது, கண் மூலமாக ஒளியாக மலர்கிறது. நான் என்ற அகம், அந்த அகமே கண்கள் மூலமாக ஒளியாக மலர்கிறது. அதுவே மூக்கின் மூலமாக வாசனையாக மலர்கிறது. நானே ஒலியாக இருக்கிறேன், நானே ஒளியாக இருக்கிறேன் என்று கீதையில் கண்ணன் சொல்கிறான். உங்களுக்கு அவற்றை காட்டிக் கொடுப்பதற்காகத்தான் கோயிலில் இவற்றை செய்கிறார்கள். நீ ஒலியாக இருக்கிறாய், ஒளியாக, மணமாக, சுவையாக இருக்கிறாய் என்று புலன்களை கொண்டு உன்னை எழுப்பி காட்டிவிட்டு, நீ ஆதியில் எவ்வாறு இருந்தாய், உன்னுடைய முழுமையான நிலை என்ன என்பதற்குத்தான் சகஸ்ரநாம அர்ச்சனை, ஷோடச மந்திரம். இவையெல்லாம் ஆதி நிலையின் குணாதிசயங்களும் அதிலே இருந்து விரிந்து வந்த பல நிலைகளை காட்டக்கூடிய சரித்திரம்தான். இவற்றையெல்லாம் பெரியவர்கள் கண்டார்கள். அதை மற்றவர்களுக்கு அந்தந்த இடத்தில் அவற்றை உணர்த்தினார்கள்.